Hi everyone, welcome to Anandha Vilas lifestyle. நான் சிவசங்கரி நடராஜன். இன்றைக்கி நான் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சுண்டி லெமன் ரைஸ் தாங்க செய்ய போகிறேன். என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன கத்திரிக்காய் ஒரு 7-8 எடுத்திருக்கேங்க. சின்ன சின்னதாக கத்திரிக்காய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பெருசாக, ஒரு உருளைக்கிழங்கு பெருசாக எடுத்திருக்கேங்க. இப்போ நான் இதை கட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு தோல் உளிக்க தேவையில்லைங்க இந்த இதுக்கு. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் தோல் உளிக்காத போட்டிங்கன்னா. கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் நாலாக மட்டும் கட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் பச்சை மிளகாய் ஒன்று கட் பண்ணிக்கிட்டேங்க. பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, உருளைக்கிழங்கு ஒன்று, கத்திரிக்காய் ஒரு 7-8. இப்போ நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சிச்சு. ஆயில் 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு பொரிஞ்சனையும் பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாவையும் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளி நல்லா வணங்கினையும் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். தக்காளி வணங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வணக்கு வணக்கிட்டு கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிளறிக்குங்க. ஒரு 2 கிளறு கிளறிட்டு இப்போ நம்ம சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் 1 ஸ்பூன் சாம்பார் தூள் போடுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வேணுங்கிற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி அரை டம்ளர் ஊற்றிக்கிறேன் நான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா வேகணும். வெந்தனியும் எடுத்துக்கலாம். நம்ம வேகட்டுங்க. அதுங்காட்டி நம்ம சைடில் லெமன் ரைஸ்க்கு ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நான் 2 பெரிய வெங்காயம் 2 லெமன் எடுத்துருக்கேங்க. புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம லெமனை இன்னும் வேணுன்னா எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் 1.5 டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேங்க. 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன் 1.5 டம்ளருக்கு. கருவேப்பிலை எடுத்திருக்கேன். வாங்க லெமனை புழிஞ்சிக்கலாம். பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. புழிஞ்சுக்கோங்க. ஒரு பழம் புழிஞ்சிட்டேன், இன்னொரு பழத்தையும் புழிஞ்சுக்கிறேங்க. நல்லா வெந்துட்டுருக்குங்க. இப்போ நம்ம தேங்காய் பூ போட்டு வெந்துடுச்சான்னு பார்த்துட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ ரைஸ் கலைஞ்சு 1.5 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டேங்க. இப்போ நான் குக்கரை ஸ்டவ்வில் வச்சிட்றேன். குக்கரை ஸ்டவ்வில் வச்சாச்சுங்க. 3 விசில் வந்தோடனே நிறுத்திக்கலாம். இங்காட்டி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாங்க.
உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, கத்திரிக்காவும் வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. தேங்காய் போட்டுக்கிறேன், வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. இதை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. இது ஒயிட் ரைஸுக்கு கூட நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ் ரசம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்குங்க. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெடி. இப்போ நம்ம லெமன் ரைஸ்க்கு தாளிச்சு விட்டுக்கலாம். விசில் வந்துருச்சுங்க, விசிலும் வந்துருச்சு. ரைஸ் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் காஞ்சதும் ஆயில் ஊற்றிக்கோங்க. பேன் காஞ்சிச்சு, இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம பேன் காஞ்சிச்சு, இப்போ கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னா கடுக்கு முடுக்குன்னு நல்லாயிருக்கும். கோல்டன் ப்ரௌன் ஆனனியும் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ரைஸுங்கனால கொஞ்சம் மஞ்சள் எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க வேணுங்கிற அளவுக்கு. நான் ரைஸ்க்குனால கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். பார்த்துட்டு வேணும்னா பத்துலேனா போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். விசில் போனனையும் நம்ம லெமன் ரைஸ் கிளறிக்கலாம். இப்போ ஒயிட் ரைஸை அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறணும். அப்படியே விட்டுருங்க. இப்போ நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க.
ஆறட்டும். இப்போ ரைஸை கிளறிக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நான் வணக்கி வச்சுருந்த ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ லெமனை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. முதலே புழிஞ்சு வச்சுட்டேன். இப்போ ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. 2 பழம் புழிஞ்சு வச்சுருக்கேங்க 1.5 டம்ளருக்கு. எனக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் பிடிக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி கிளறிக்கலாம். உடையாத கிளறுங்க, ரைஸ் குழஞ்சிரும் இல்லைன்னா. அதுலேயே கொஞ்சம் சால்ட் போட்டிருக்கோங்க, பத்தல. இப்போ நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க, கிளறிக்குங்க. அவ்வளோதாங்க, லெமன் ரைஸும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி. இந்த காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்குங்க. வேணால் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.